Hi everyone, welcome to S R Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு பாடமாக நம்ம படிச்சுட்டு வரோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது செவன்த் ஸ்டாண்டர்டில் தமிழ் ஒர்க் புக்கில் நாலாவது லெசன். இது கிரேட் லெவல் வகுப்பு நிலை திறன்கள். நாலாவது லெசன் மயங்கொலிகளை நாம் பார்க்க போகிறோம். அது என்ன சார் மயங்கொலிகள்? ஒரே ஓசையுடைய எழுத்துகள். எடுத்துக்காட்டு, இதையும் ரான் தான் சொல்லுவீங்க, இதையும் ரான் தான் சொல்லுவீங்க. ஆனால் இது வேற, இது வேற. இதுதான் மயங்கொலி. இது ரெண்டு சுழினா மூணு சுழினா. அடுத்தது லா லா ரா. இவைகள் தான் ம மயங்கொலிகள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி, இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி ரெண்டு விதமான வார்த்தைகள் வரும். ஃபஸ்ட்டு இதை பார்க்கலாமா? நரி கலந்துரையாடி காரணம் அறிக. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் எழுத வேண்டியது ஒன்றுமே கிடையாது. நரி, அந்த மன்னர் எப்படி வெற்றி பெற்றார்? கரடி, அவர் வாள் வீசி வாள் வீசியே வெற்றி பெற்றார். நரி, ஓ அப்படியா, அடுத்த மன்னர் நான் தான், நானும் வாள் வீசியே வெற்றி பெறுவேன். பாருங்க, நரி என்ன சொல்லுது? வாள் சொல்லுது. ஆனால் மன்னர் எந்த வாளை வீசினார்? கத்தி இருக்கு இல்லையா, அந்த வாளை வீசினார். அது நரிக்கு புரியாமல் அதுக்கு இருக்கிற வாளை வீசி ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லுது. நரி சொன்னதை கேட்ட கரடி சிரித்தது. ஏன் சிரித்தது தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சா கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். நாலு புள்ளி ரெண்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஸோ இது பாருங்க, நான் தேனெடுக்க செல்ல வேண்டும். நான் போக வேண்டிய இடம் மலையா மழையா? மலை. இங்கே எழுத்தேன். மரப்பலகையை இணைத்து வீடு செய்ய வேண்டும். எனக்கு தேவைப்படுவது ஆணி மூணு சுழி நீயா ரெண்டு சுழி நீயா? ஆணி மூணு சுழி நீ, ரெண்டு சுழி நீ போட்டா அது ஆணி மாதத்தை குறிக்கும். நான் நிலத்தில் பயிர் செய்ய வேண்டும். அதற்கு நான் டேஷ் செய்ய வேண்டும். உழவு செய்யணுமா உழவு செய்யணுமா? உழவு தான் செய்ய வேண்டும். உழவு என்பது ஸ்பை வேலை, அதாவது ரகசியமாக ஒரு இடத்துல போய் ஒளிந்திருந்து கண்டுபிடிப்பது. அடுத்தது, நான் தண்ணீர் எடுத்து வர வேண்டும். அதற்கு நான் செல்ல வேண்டிய இடம் ஏரி. ஏரி குளம் குட்டைக்கு சின்ன ரீ வரும். ஏரினா என்ன சார் அப்படின்னா மேலே ஏறி வருதல், அதுதான் ஏரியை குறிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.